அண்ணாமலை பாணியை Follow செய்யும் சீமான். எஸ், தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல அவருக்கான ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கு, அதை தான் எப்பவுமே Follow பண்ணுவாரு. அதே மாதிரி இப்போ சீமான் அவர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு, அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக காங்கிரஸ்ல இருக்கிறவங்க ஒரு சில பேர், ஒரு சில கருப்பு ஆடுகள் பாத்தீங்கன்னா தமிழக பாஜகவிற்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்திருக்காங்க. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மேல அவங்களுக்கு என்ன காண்டுன்னு தெரியல. ஏன்னா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் குறித்தான ஏகப்பட்ட விஷயங்களை ஏ டு ஜெட்னு சொல்லி ஏகப்பட்ட டீடைல்ஸை அண்ணாமலை அவர்களுக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல பேசுறதெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். பாஜகவை பிடிக்காதவங்க, அண்ணாமலையை கண்டாலே ஆகாதவங்க கூட அவருடைய ஸ்பீச்சை பார்ப்பாங்க. முக்கியமா அவருடைய பிரஸ் மீட்டை மிஸ் பண்ணாம பார்ப்பாங்க. அதுக்கான காரணம் அவருடைய வே ஆஃப் ஸ்பீச் மற்றும் அவர் மீடியா பீப்புளை அப்ரோச் பண்றாரு பாத்தீங்களா, அந்த விதம். எந்த விவகாரம் பத்தி கேள்வி கேட்டாலும் எல்லாத்துக்குமே அவர் ஃபிங்கர் டிப்ல ஆன்சர்ஸ் வச்சிருப்பாரு. துண்டு சீட்டு பார்த்து பதில் சொல்றதோ இல்லைன்னா இந்த கேள்வி வேண்டாமே வேற கேள்வி கேளுங்களேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மழுப்பலாலாம் அண்ணாமலை அவர்கள் பேச மாட்டாரு. எவ்வளவு கஷ்டமான கேள்விகள் கேட்டாலும் அதுக்கு அண்ணாமலை அவர்கள் நின்னு பதில் சொல்வாரு, வித் டேட்டாவோட பதில் சொல்வாரு. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் அதே மாதிரி பண்ணியிருக்காரு. I think திரு சீமான் அவர்கள் இந்த அளவு இன்டெலெக்சுவலா பிரஸ் மீட்ல பேசுறதெல்லாம் இதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன். பிரஸ் மீட்ல எல்லாம் அண்ணாமலை அவர்கள் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி திரு சீமான் அவர்களும் பேசியிருக்காரு. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல லூஸ் டாக் விட்டுருக்காரு. பட் ஓவராலா கான்டெக்ட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே டெலிவரி பண்ணியிருக்காரு. முதல் தடவையா நான் திரு சீமான் அவருடைய ஸ்பீச்சை அப்ரிஷியேட் பண்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையில அதிகமாக பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். சங்க இலக்கியங்கள்ல, மந்திரங்கள்ல, என் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கார். கந்த சஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை. ஐயா கருணாநிதி அவர்கள், நீங்க பாருங்க, பாசப்பறவைகள் படத்தோட அந்த நீதிமன்ற இதுல அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திருக்காரு. இது வந்து அண்ணா நாமம் வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்கார். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை. திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள்? அதையெல்லாம் கெடுத்தது யார்? இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாம அதையெல்லாம் கெடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் அதை கெடுத்தது? இது யார்? ஐயா ஐயா எழுதுனது, ஐயாவே எழுதுனது. நீங்க இங்க பாருங்க, கந்த சஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதினவர் மேலதான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும். இது பாருங்க, கனகபூசை கொள்ளும் காலியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட என்று கந்த சஷ்டி கவசத்துல வருது.
இது ஒரு அர்த்தமற்றது. திடீர்னு எங்க சாதி வந்துச்சுன்ட்டு இவ்வளவு காலமா வலிக்கல. மேல் பாதியில கோயிலுக்குள்ள போக விடாம பூட்டை பிடிச்சி சாவி எடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கல. நீ எஸ்சி தானமா எஸ்சி தானமான்னு பக்கத்துல இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கல. நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமை பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கல, வலிக்கல. ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதி ஆனது அவன் தகுதியால வரல, இவங்க தான் அவங்கள நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐயா ஆர் எஸ் பாரதிலாம் பேசுனது இருக்குது. நாங்க போட்ட பிச்சைன்னு இதுல யார் கேட்டது? நீங்க உட்கார்ந்துருக்க நாற்காலியெல்லாம் நாங்க போட்ட பிச்சைன்னு நீங்க யாரும் சொல்லலையே. திடீர்னு உங்களுக்கு இதயம் இப்படி காயப்பட்டுருது, புண்ணாகி போயிருது. சண்டாளர்னு நாங்க என்ன பண்ண, இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதினு இருக்கிற பாட்டு நான் பாடல, என் தம்பி துரைமுருகனும் பாடல. அதை எழுதி வெளியிட்டது அதிமுக. அப்போல்லாம் எங்க போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க? காதுல பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா? சண்டாளருங்கிற வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனும் கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னும் எத்தனை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, திருமூலர் திரும திருமந்திரம், திருமந்திரம் எங்க இருக்கு?
நாமக்கல் வந்து நாமக்கல்
எது எங்க எங்க பா தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க. சங்கரர் காசியில் அங்கென்ன சொன்னார், சண்டாளர் பக்தனும் தங்குரு வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் பாருங்க. திருமூலர் கூட
கம்பராமாயணம் கம்பராமாயணம்.
கம்பராமாயணம் பாருங்க. ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்தலும் தகாத செயல்கள் சண்டாளர். சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர். பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர். அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா நான் அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பா வென்றேன். சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி, பல்லரெல்லாம் தேவேந்திரரான மாதிரி, கள்ளர் மறவரெல்லாம் அகமுடரெல்லாம் தேவரான மாதிரி, அப்படி மாறி இருங்களேன், அவ்வளவுதானே. வேற பேர் வச்சிருவோம். சின்ன மேளம்னு இருந்ததை இசை வேளாளர்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்தபோது பேர் வச்ச மாதிரி நீங்க சொல்லுங்க, மச்சிருவோம். இல்லைன்னா நாங்க வந்து மாற்றி தர்றோம். எதுக்கு இவ்வளவு கஷ்டம்? இதையெல்லாம் யார் தீ வச்சு கொளுத்துவீங்களா? திருமந்திரத்தை இல்லை கந்த சஷ்டி கவசத்தை இல்லை ஐயா கருணாநிதி முதல்ல அவர் மேல நடவடிக்கை எடுத்துட்டு எங்க மேல எடுங்க. ரொம்ப பாயிறீங்க, ரொம்ப துள்ளுறீங்க.
பாயிண்ட் ஒரு ஒரு பாயிண்ட்டும் பாத்தீங்கன்னா பயங்கர வேலிடா இருக்கு. இதை மாதிரி அண்ணாமலை அவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு டேட்டா வச்சு பேசுவாரு. எனக்கு தெரிஞ்சு திரு சீமான் அவர்கள் உருப்படியா பேசின பிரஸ் மீட் எதுனா இதுதான். உண்மையாலே இது மட்டும்தான். தயவு செய்து இதே மாதிரி பேசுங்க சீமான். இந்த ஆமா கதை, ஏகே செவன்டி ஃபோர், அரிசி மாதிரி இருக்கக்கூடிய குண்டு, இதை மாதிரிலாம் பேய் கதைகள்லாம் பேசாம நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி ஃபேக்டுகளை வச்சு பேசுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கு பாத்தீங்களா, அதை விட பல மடங்கு ஆதரவுகள் உங்களுக்கு பெருகும். இதே மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான ஆதரவுகள் அதிகமாகும். தயவு செய்து பிரிவினவாதம் பேசுறது, இந்த லூஸ் டாக் விடுறது, இது மாதிரிலாம் பண்ணாம இது மாதிரி ஃபேக்டுகளை வச்சு பேசுங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஆதரவுகள் பெருகும். இப்போ எவ்வளவு மெச்சூரா பேசுனீங்களோ அதே மாதிரி மெச்சூரா பேசுங்க. அடுத்து பார்க்க போறது தமிழக காங்கிரசுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எதிராக குழி பறிக்கிறாங்க. நிறைய பேர் அவர் கட்சியில இருக்கிறவங்களே குழி பறிக்கிறாங்க. அது பற்றி தான் பார்க்க போறோம். திரு செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் உடைய தமிழக மாநில தலைவராக ஆனது அவங்க கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கே பிடிக்கல போல. அவருக்கு எதிராக ஏகப்பட்ட சதி வேலைகளை செஞ்சிருக்காங்க. கூடவே அவருடைய கேஸ் டீடைல்ஸ், அவர் மேல இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள் சொல்லிட்டு எல்லா விவகாரத்தையுமே வித் எவிடன்ஸோட அண்ணாமலை அவர்கள்ட்ட போட்டு கொடுத்திருக்காங்க. அதனாலதான் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எதிராக பல சம்பவங்களை அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. லாஸ்ட் டைம் கூட ஒரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, இது மாதிரி செல்வ பெருந்தகை அவர்களை குறித்து நான் பேசினதுக்கு அப்புறமா காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய பெரியவர்களே, அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எனக்கு போன் பண்ணி பர்சனலா வாழ்த்தலா சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? அப்ப அண்ணாமலை அவர்கள் அப்படி சொல்றதை பார்க்கும்போது அது ஜஸ்ட் பாலிடிக்ஸ், அரசியல் பண்றதுக்காக அண்ணாமலை அவர்கள் அப்படி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சேன். பட் இப்போ இந்த விவகாரமானது பூதாகாரமா ஆனதுக்கு அப்புறமா தான் புரியுது, அண்ணாமலை அவர்கள் சும்மா அரசியல்லாம் பண்ணல, உண்மையாலேயே செல்வ பெருந்தகை அவர் கூடவே இருக்கக்கூடிய நிறைய பேரு அவருக்கு எதிராகவே குழி பறிச்சிருக்காங்க. திரு அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. திரு செல்வ பெருந்தகை அவருடைய மனைவி பேர்ல ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்காரு, அது பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் என்கிட்ட வந்திருக்கு, குறித்து சீக்கிரமாவே நான் பேச போறேன், பேசுறது மட்டும் இல்லாம அதன் மீது நடவடிக்கை எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்பதான் ரீசெண்டா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மேல என்னென்ன வழக்குகளா இருக்கு, கொலை வழக்குகள் இருந்து குண்டாஸ்ல போட்டது வரைக்கும் எல்லாத்தையுமே அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த வழக்கு எண் உட்பட எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கு நான் பதிலடி தரேன் அப்படிங்கிற மாதிரி திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பண்ண எல்லா காரியமும் பாத்தீங்கன்னா அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. இது மாதிரிலாம் இவர் பொய் சொல்றாரு, என் மேல இது மாதிரி வழக்குகள் இருந்ததுன்னு சொல்லிட்டு அவரால் நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாரு. பட் அண்ணாமலை அவர்கள் அந்த வழக்கு எண் உட்பட எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருந்தாரு. ஆனா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அதெல்லாம் சரியா பார்க்கலன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நிரூபிக்க முடியுமா, என் மேல இது மாதிரி வழக்கெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இத மாதிரி சொல்ற அண்ணாமலை அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வெறும் சொல்றது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் மீது இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரியும் கலந்து ஆலோசனை எல்லாம் பண்ணியிருக்காரு. இது குறித்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் சொல்லிட்டு போகும்பொழுது அண்ணாமலை அவர்கள் பேசினதை வச்சு நீங்க சொல்ற மாதிரி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழெல்லாம் வழக்கு பதிவு செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி காவல்துறையில இருந்து சொல்லியிருக்காங்க. சோ போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி தோல்வியை சந்திச்சதுனால நேரடியாக தமிழகத்தினுடைய முதல்வரை சந்திச்சு ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்ப திரு செல்வ பெருந்தகை அவர்கள் யோசிச்சுட்டு வரதாகவும் சொல்றாங்க. இது மாதிரியான விவகாரங்களை குறித்து செய்திகள் வெளியில போயிட்டு இருக்கும் பொழுது காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தர் தினமலர் கிட்ட பர்சனலா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக காங்கிரஸ் தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டது கட்சியில் இருக்கும் பலருக்கு பிடிக்கவில்லை, அதனால் அவரது குற்ற பின்னணியை ஆதாரங்களுடன் சேகரித்து அண்ணாமலை தரப்பிடம் அளித்துள்ளனர். இது மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்ல திரு செல்வ பெருந்தகை அவருடைய சொத்து விவகாரம், அவர் என்னென்ன சொத்து வச்சிருக்காரு, அவருடைய மனைவி பேர்ல என்னென்ன சொத்து வச்சிருக்காரு, எங்கெங்க சொத்துக்கள் வாங்கி குவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவகாரத்தையும் ஆதாரத்தோட கொடுத்திருக்காங்களாமா. இதை வச்சுட்டு தமிழக பாஜக ஒரு பெரிய அரசியல் பண்றதுக்காக பிளான் போட்டிருக்காங்க. திரு செல்வ பெருந்தகையுடைய அரசியலை முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக பிளான் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியும் அவரு சொல்லியிருக்காரு. சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட், வாய் கொழுப்பெடுத்து பேசுகிறார் சீமான். சீமான் வாய் கொழுப்பெடுத்து பேசி வருகிறார். கண்ணாடி கூண்டிலிருந்து கல் எறிந்து கொண்டிருக்கிறார். திமுக கல் கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று திமுக நினைத்தால் சீமான் தாங்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி பகிரங்கமா எச்சரிக்கை விடுத்திருக்காரு நம்முடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள். திரு சேகர் பாபு அவர்கள் இது மாதிரி பேசினதுக்கு அப்புறமா ஒரு சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, முக்கியமா திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருன்னா, சேகர் பாபு அவர்கள் அதிமுக இருக்கும்போது அவர் பண்ண ஒரு சில காரியங்கள்லாம் எடுத்து சொல்லியிருந்தாரு. திமுகவிற்கு எதிராக அவர் பண்ண அரசியல் எல்லாத்தையுமே அவர் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தாரு. அதுல ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களுக்காக ஷேர் பண்றேன். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல, ஓகேங்களா, மே இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த ஒரு சம்பவம். சட்டசபையில் கருணாநிதியை தாக்க சேகர் பாபு முயற்சி, காங்கிரஸ் அதிமுக எம்எல்ஏக்கள் அடிதடி, சசிகலா பினாமிகளுக்கு சொந்தமானது என்று குற்றம் சாட்டப்படும் மிடாஸ் மதுபான ஆலையில் நடந்து வரும் முறைகேடுகள் குறித்து இன்று திமுக அதிமுக உறுப்பினர்களுக்கு இடையே கடும் வாக்குவாதம் நடந்தது. அப்போது முதல்வர் கருணாநிதியை தாக்க அதிமுக உறுப்பினர் சேகர்பாபு முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதாவது திரு சீமான் அவர்கள் கலைஞர் அவர்களை குறித்து ஒரு பாடல் ஒண்ணு பாடியிருந்தார் இல்லையா, அதுக்கு எதிர்வினை ஆற்றும் வகையில நம்முடைய சேகர் பாபு அவர்கள் பயங்கரமா சீமான் அவர்களை கண்டிச்சு பேசியிருந்தாரு. அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களை பெருமைப்படுத்துற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களும் திரு சேகர் பாபு அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்காக தான் இந்த மாதிரியான பதிலடிகளை நிறைய பேர் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. திரு சேகர் பாபு அவர்கள் கடந்த காலங்களில் என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்காரு, திமுகவிற்கு எதிராக அவர் என்னென்னலாம் பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் கட்ஸ், ஏகப்பட்ட வீடியோஸ் அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுல ஒண்ணுதான் இது, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களை தாக்க முற்பட்டிருக்கிறார் திரு சேகர் பாபு அப்படிங்கிற மாதிரியான இந்த ஒரு செய்தி இருக்கு இல்லையா, இது செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அடுத்ததாக இதை பாருங்க, முதல்வர் ஸ்டாலின் கௌதம் அதானி சந்திப்பு. சென்னை வந்துள்ள தொழிலதிபர் கௌதம் அதானி தமிழக முதல்வர் ஸ்டாலினை தேனாம்பேட்டையில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பில் அமைச்சர்கள் ஏவா வேலு மற்றும் தங்கம் தென்னரசு உடன் இருந்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் தமிழகத்தின் பல்வேறு துறைகளில் அதானி குழுமம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அப்படியே இந்த ஒரு செய்தியும் பார்த்தோம். அம்பானி வீட்டு கல்யாணத்தில் உதயநிதி. முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமண நிகழ்வில் பங்கேற்க சென்னையிலிருந்து விமானம் மூலம் மும்பை கிளம்பினார் திமுக இளைஞரணி செயலாளர் அமைச்சருமான உதயநிதி. முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக சார்பில் திருமணத்தில் பங்கேற்கிறார். அதாவது ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அதானி அவர்களை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காரு.
நம்முடைய திமுக இவங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே அம்பானி அவர்களை குறித்தும் அதானி அவர்களை குறித்தும் எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே இருப்பாங்க. அவங்க மோடிக்கு ஆதரவானவர்கள், மோடி அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாரு அப்படிங்கிற மாதிரி என்னடிக்கையோ பேசிட்டே இருப்பாங்க. முக்கியமா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்கள்ல அதானி, அம்பானி, மோடி இவங்க மூணு பேருமே லிங்க் பண்ணி ஏகப்பட்ட விஷயங்களை பேசியிருக்காரு. ஆனா இப்போ என்னடானா ஒரு பக்கம் அதானியை சந்திக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போறாங்க. சோ வெளியே ஒரு மாதிரி பேசிட்டு இத மாதிரி உள்ளுக்குள்ள பண்றீங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரு திமுகவிற்கு எதிராக பேசிட்டு வராங்க. நெக்ஸ்ட் இத பாருங்க, காவல்துறையில் முஸ்லிம்கள் தாடி வைக்க தடையில்லை, காவல்துறையில் இஸ்லாமியர்கள் நேர்த்தியாக தாடி வைத்துக் கொள்ள அனுமதி உண்டு. இறை தூதர் நபிகளை பின்பற்றும் இஸ்லாமியர்கள் வாழ்க்கை முழுவதும் தாடி வைத்திருப்பது வழக்கம். பல மதங்கள் இனங்களை கொண்ட இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதே நமது சிறப்பு. மதுரையை சேர்ந்த அப்துல் காதர் என்பவர் தனது ஊதிய உயர்வு நிறுத்தி வைப்பை எதிர்த்து தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து. அதாவது தமிழக காவல்துறையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தாடி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தான் இந்த கருத்து. ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி முன்னாள் நீதிபதி திரு சந்திர அவர்கள் ஒரு அறிக்கையை ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. இந்த ஜாதி இன வேறுபாடுகளை தகர்த்தெறிவதற்காக ஒரு அறிக்கையை ஒண்ணு தயார் பண்ணி வெளியிட்டிருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வர பசங்க நெத்தியில பொட்டு வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, இந்த ஜாதி அடையாளங்களை காட்டக்கூடிய விஷயங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா காவல்துறையில இருக்கக்கூடிய காவலர்கள் இது மாதிரி தாடி வைக்கலாம், அதுவும் முக்கியமா இஸ்லாமியர்கள் தாடி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப குழப்பமா இருக்கு. அதே நீதிபதி சந்திர அவர்கள் பாத்தீங்கன்னா அந்த அறிக்கையில வெறும் ஹிந்து மதங்களை குறித்து மட்டும்தான் பேசியிருப்பாரு, மற்ற மதங்களை குறித்து அவர் பேசியிருக்க மாட்டார். முக்கியமா இஸ்லாத்தை குறித்து அவர் பேசியிருக்கவே மாட்டாரு. ஹிஜாப் விவகாரமானது எப்படி பேசப்பட்டது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்பொழுது அந்த விவகாரம் குறித்தெல்லாம் அவர் எதுவுமே பேசாம வெறும் ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை குறித்து மட்டும்தான் நீதிபதி சந்திர அவர்கள் பேசியிருந்தாரு. இந்து மத மாணவர்கள் இது மாதிரி பொட்டு வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, சாமி கயிறுலாம் இது மாதிரிலாம் நீங்க கட்டவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் மட்டும்தான் அவர் சொல்லியிருந்தாரு. இப்போ நீதிமன்றத்துல இது மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப குழப்பமா இருக்குங்க. நெத்தியில பொட்டு வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாதுன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் இது மாதிரி தாடி வச்சுக்கலாம், அது ஒண்ணும் தப்பு கிடையாது, இந்தியால வந்து நிறைய மதங்கள் இருக்கு, நிறைய இனங்கள் இருக்கு, வேற்றுமையில் ஒற்றுமை இருப்பதுதான் நம்ம நாட்டுடைய சிறப்பு அப்படி மாதிரிலாம் சொல்லி இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. எதை நம்ம பிடிச்சிக்கிறது, எதை நம்ம விடுறது அப்படிங்கிறதே தெரியலங்க. ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.